இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மனசுக்கு வந்து திருப்தியா இருக்குது, நிம்மதியா இருக்குது. அஹ் திருப்தி எதுக்குன்னா, பயங்கர என்ன சொல்றது, இந்த தடைகளுக்கு பிறகு இப்ப ரெண்டு பேரும் திரும்பவும் மீட் பண்றோம், பார்க்கலாம், சந்தோஷம். ஓகே, சரி அக்கா, எங்க இருந்து வரீங்க? பேர் என்ன, உங்களோட பங்கு என்ன, இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? எங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம்.
ஆ சரிங்க சிஸ்டர். என்னோட பேர் வந்து ஜெனிஃபர். ஆம், எனக்கு அஹ், கல்யாணம் ஆயிட்டு ஒரு குழந்தை இருக்கு. ஆஹ் வீட்டுல ஹஸ்பண்ட், மாமனார், மாமியார் எல்லாருமே இருக்காங்க. ஆஹ் எங்க ஊர் வந்துட்டு திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல மன்னார்குடியில நான் இருக்கேன்.
ஓகே ஓகே.
எங்களோட பங்கு வந்துட்டு கர்த்தநாத ஆஹ் புனித சூசையப்பர் ஆலயம்.
கர்த்தநாதபுரம். ஓகே, இதை விட பெருசா ஒரு ஆஹ் வரலாறு மிக்க ஒரு சர்ச்னு கேள்விப்பட்டேன், உங்களோட சர்ச்.
ம். ஆமாங்க சிஸ்டர். அது வந்து முன்னூத்தி ஐம்பது வருஷம் ரொம்ப பழமையான, அஹ் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பழமையான ஒரு சர்ச்.
ஓகே ஓகே ஓகே, பழமையான ஒரு.
அதோட அதோட அந்த கட்டிடக்கலை எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஷேப்பிங், கட்டியிருக்கிற அந்த விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் எங்களோட கோயிலோடது.
அப்ப நிச்சயமா வந்துடணும் ஒரு முறை. Okay, fine fine, thank you அக்கா.
ம்.
உம் ஸோ சவாலே சமாளி, தவக்காலத்தின் சவாலை சமாளிக்க நமக்கு மேய்ப்பன் செய்தி சேனல் வந்து ஒரு மோட்டிவேஷனால இந்த ஒரு ப்ரோக்ராமை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கவங்களை நான் வந்து மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். உம் இப்போ நாம வந்து அருளின் காலத்துல, Welcome அக்கா.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
நம்ம இப்போ அருளின் காலம், ஆஹ் புனித காலத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த தவக்காலத்தை வந்து உம் இந்த ஃபார்ட்டி டேஸ் நான் இப்படிதான் செலவு பண்ணணும், நான் இப்படிதான் ஏசப்பா கூட வந்து ஒரு டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்ப ஒரு பிளான் அவுட் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லைங்களா? சோ அது பற்றி ஒரு சின்ன ஷேரிங்.
தவக்காலம் அப்படின்னு சொன்னாவே ஒரு மனமாற்றத்தோட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, மன்னிப்பின் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம், என்னோடது எப்படின்னா, ஆஹ் இப்ப தவக்காலம் இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஹ் மனுஷனுக்கே உள்ள ஒரு குணம், எல்லாருக்குமே பொதுவான குணம் வந்து கோபம். அந்த கோபம் வந்து சொல்லுவாங்க. ஆஹ் கோபம் அப்படிங்கிறது ஆஹ் ஒருத்தர் மேல ரொம்ப வெஞ்சன்ஸ் வச்சு ரொம்ப நாளா இருக்கிற கோபம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. ஆஹ் அத்- அந்த சமயத்துல வந்துட்டு போற திடீர்னு ஒரு கோபம்னு இருக்குது. இந்த கோவத்தை வந்துட்டு ஆஹ் கண்ட்ரோல் பண்ண எல்லாராலையுமே முடியும். ஆனா அன்னையோட அதை மறக்கணும். என்னோடது அந்த அந்த நாளையில அது முடியணும். அந்த கோபம், அந்த கோபத்தை குறைக்கணும். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட். அடுத்ததா ஆஹ் என்னோட வார்த்தைகளால நான் யாரையுமே வந்து ஆஹ் கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அது எப்பவுமே இருக்கணும். இந்த ரெண்டு மாசத்துல இன்னமும் அதிகமா நான் கான்சியஸோட இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் மூணாவதா ஒரு இது, ஆஹ் யா ஆம், மன்னிக்கணும். எல்லாரையுமே மன்னிக்கணும். அதாவது செய்யற நம்ம மன்னிக்கிறதுன்னா எல்லா தப்பையும் எல்லாராலையும் டக்குன்னு மன்னிச்சிட முடியாது. ஆனா இப்ப அதை நான் ஒரு சவாலா எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேலும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு மாசம் அதுக்கு ஒரு தொடக்கமா இருக்கட்டும்.
ஓகே,
மன்னிக்க முடியாத தவறா இருந்தா கூட அதையும் கடந்து போகணும்னு நினைக்கிறேன். உம்.
கோபப்படக்கூடாது, வார்த்தையால காயப்படுத்தக்கூடாது, மன்னிக்கணும். இது மூணு இருந்தாலே போதும், நம்ம எல்லாருமே வந்து மகான்களா, நல்ல மனிதர்களா, புனிதர்களாகவே வாழ்ந்துடலாம். ரொம்ப சிறப்பு, சிறப்பு. ஆஹ் இப்போ உங்க லைஃப்ல நிறைய தவ காலங்கள், அருளின் காலங்கள் வந்துட்டு போயிருக்குது இல்லைங்களா? சோ ஆஹ் ஏற்கனவே நீங்க தவ காலத்துல நிறைய உங்களுக்கு பிரேயர் அனுபவம் இருக்குது. ஆஹ் நிறைய வந்து உறுதிமொழிகள் எடுத்திருப்பீங்க. அதை நீங்க எப்படி வாழ்வாக்குனீங்க? ஆஹ் எப்படி வந்து நீங்க வந்து தவ காலத்துல ஸ்பெஷலா கடவுளோட உங்களுக்கும் அவருக்கும் உள்ள வந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்க எப்படி வந்து ரொம்ப நெருக்கமாக்குனீங்க? தவ காலத்துல மறக்க முடியாத ஏதாவது ஒரு அனுபவம்?
ஆம், தவக்காலம் அப்படின்னு குறிப்பா சொல்லிட முடியாது. ஏன்னா என்னோட லைஃப்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து அவர் ஏசப்பா எனக்கு கொடுத்திருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு நாளுமே இப் என்னை ரொம்ப அதிகமா அன்பு செய்யறாருன்னு நான் அடிக்கடி நினைப்பேன். இது என்னோட லைஃப்ல நடந்த ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நான் இன்னைக்கு ஆஹ் உயிரோட இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோட நிலைமை வேற. சிக்ஸ் அண்ட் செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. என்னோட லைஃப்லயே அவர் ஒரு பெரிய புதுமை செஞ்சிருக்காரு. என்னன்னா என்னோட உள்காதுல ஒரு கட்டி, சின்ன, அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அந்த அளவுதான் என்னோட கட்டி. அது வந்து மூளைக்கு பக்கத்துல அந்த கட்டி இருந்தது. இது வந்து ரெண்டு வருஷமா அதுக்கான சிம்டம்ஸை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளவோ டாக்டர்ஸ் பார்த்தேன், யாராலையுமே அதை கண்டே பிடிக்க முடியல. நிறைய அதான சிம்டம்ஸ் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளை பத்தியே சொல் அவங்கவுங்க ஆங்கிள்லயே எல்லாரும் பார்த்தாங்களே தவிர யாருமே இதை கண்டுபிடிக்கல. கடைசியா ஒருத்தவங்க காட்டின வழிதான் அது. ஒரு சா சாதாரண ஒரு டிவில வந்த ஒரு ஆடை பார்த்து போனேன். அஹ் சிம்பிளா என்னை எங்கேயுமே அலைய விடாம ஒரே ஒரு டாக்டர் மட்டும் என்னை பார்த்தாங்க. டாக்டர்ஸ் என்ன அன்னைக்கு பார்த்திருந்தாங்கன்னா என்னோட காதை குணப்படுத்தி இருந்திருக்கலாம் குணப்படுத்தி இருந்திருக்கலாம். ஆஹ் ஆனா இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன். அதுக்கு காரணம் என்ன அவர் தான். அந்த இதை கண்டுபிடிக்க வச்சதுல இருந்து, அந்த டிராவல் பண்ணதுல இருந்து நிறைய லாங்குவேஜ், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எல்லாத்தையுமே தாண்டி என்னோட செலவுகளை குறைச்சி எனக்கு உதவி செய்ய அத்தனை பேர் எல்லாரையுமே வச்சு இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்து உயிரோட முழுசா உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். அதுதான் நான் நிறைய எனக்கு பண்ணிருக்காரு. ஆனா இதுதான் எனக்கு உள்ளதுலயே ரொம்ப பெருசு.
இயேசுவுக்கே புகழ்.
எனக்கு திரும்ப எல்லாமே புதுசா கிடைச்ச மாதிரி இருந்தது இந்த இதுல.
இயேசு ஆண்டவர் வாழ்வாராக.
Praise the Lord.
Praise the Lord அக்கா. உம் சந்தோஷம், சந்தோஷம்.
அது தவக்காலம் அப்படின்னு என்னால சொல்லிட முடியாது.
Okay okay.
ஆ என்னோட அது லைஃப்லயே கிடைச்ச ஒரு பெரிய லைஃபே எனக்கு கிஃப்ட் தான் என்னைய கேட்டா.
ஆமா,
என்னோட இருபத்தாறு வயசுல அந்த மாதிரி இருபத்தாறு வயசுல இன்னும் டூ இயர்ஸ் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொன்னா, அந்த அனுபவத்த என்னால மறக்கவே முடியாது. அதுல இருந்து தாண்டி இன்னைக்கு எனக்கு தேர்ட்டி டூ இயர்ஸ் ஆகுது. நான் நல்லா இருக்கேன்.
சந்தோஷம்.
சந்தோஷமாவும் இருக்கேன்.
கடவுளோட ஆஹ் பல மடங்கு ஆசீர்வாதம் உங்க லைஃப்ல இருக்குது. அதை வந்து நீங்க இன்னைக்கும் சொல்லும் பொழுது எனக்கு கேட்கும் பொழுதே பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, அப்படி உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடுச்சு அதோட கடவுளோட அனுபவத்தை கேட்கும் பொழுது. ஏன்னா நீங்க சொல்றதுல இருந்து தெரியுது, ஸ்டில் அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நீங்க வந்து அதை வந்து ஃபீல் பண்றீங்க. இன்னமும் வந்து நீங்க உம் ரொம்ப அவருக்கு வந்து ஃபெய்த்ஃபுல்லாவும் ரொம்ப கிரேட்ஃபுல்லாவும் இருக்கிறது தெரியுது அந்த ஷேரிங்ல. கடவுள் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. உம் நன்றி. சரி, ஆஹ் தவ காலத்துல நீங்க சின்ன வயதுல இருக்கும் பொழுது உங்களோட ஃபாஸ்டிங் அனுபவம், அப்படி இல்லைன்னா ஃபாஸ்ட் இருக்கணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, விரதம் இருக்குன்னு நீங்க முடிவு பண்ணிருப்பீங்க, ஃபார்ட்டி டேஸ் இருந்திருக்கிறீங்களா? அதுக்கு ஒரு சேலஞ்சா இருந்திருக்கா? இல்ல ஒரு சிலர்லாம் வந்து மாலை போட்டுட்டு இருப்பாங்க, ஆஹ் ஒரு சிலர் வந்து பாத யாத்திரை போவாங்க, அந்த மாதிரி எனி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கா?
ஆ அப்ப எனக்கு விவரமே தெரியாத வயசு. ய மெச்சூர்டே இல்லாத வயசுல ஒரு பன்னெண்டு, பதிமூணு வயசுல கரெக்ட்டா அ பெரியவங்க எல்லாருமே அப்போ நடந்து போவாங்க. இப்ப வந்து நடந்து போகிறதெல்லாம் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அ அந்த நாட்கள்ல நான் பாத யாத்திரையா போயிருக்கேன். அப்ப நம்ம பிசிக்கலா எந்த அளவுக்கு அது அஃபெக்ட் ஆகும் எதுவுமே தெரியாது. எப்படி இருக்கும்? எதுக்காக போறோம்? ஏன் எந்த காரணமுமே தெரியாம எல்லாரோடையும் சேர்ந்து சந்தோஷமா போன நாட்கள் தான் இருக்கு. அது அத மட்டும் என்னால தவக்காலம்னு வந்தா ஒவ்வொரு வருஷமும் மறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நடந்து போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அப்ப நான் நடந்து போனேன். சேஃபும் இல்ல அ அப்படின்னு தோணுது. அ அது ஒரு மறக்க முடியாத அனுபவம்.
ஓகே, அதனாலதான் கடவுள் உங்களுக்கு அந்த வயதிலேயே சின்ன வயதிலேயே அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு இல்லைங்களா? இப்போ maybe we are getting old, அப்புறம் ஆமா நிறைய சிக்காவும்.
ஆமா.
ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே அந்த ஒரு அனுபவம் இருக்குது, சந்தோஷம். ஆஹ் சரி, இது இல்லாம இப்போ நமக்கு லைஃப்ல வந்து உம் சுமைகள், ஆஹ் அதாவது நம்மளால இது வந்து நோ மோர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, ஆஹ் இதுக்கு மேல என்னால அந்த பிரச்சனை வந்து பேர் பண்ண முடியாது. ஒரு கடன் இருக்குது, இதுக்கு மேல இந்த கடனை வந்து பேர் பண்ண முடியாது. இந்த ஒரு உடல் சுகமா சுகம் இல்லாம சூழ்நிலையா இருக்கட்டும், இதுக்கு மேல என்னால ஏற்றுக்க முடியாது. இப்படி வந்து நோ மோர் நோ மோர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம். இதுக்கு மேல என்னால முடியவே சாமி முடியாது சாமி, இது வந்து பயங்கர சுமையா இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா வந்து உம் உங்களோட ஜபத்தினால உங்களோட நம்பிக்கையினால இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சமாளித்து வந்த ஒரு காரியங்கள், நீங்க வந்து சவாலாக ஏற்றுக்கொண்டு ரொம்ப மன உறுதியோட நீங்க வந்து ஆஹ் அதை வந்து அப்படியே லைஃப்ல வந்து ஓவர் கம் பண்ண விஷயங்கள் இருக்குதா ஜபத்தினால, ஜபத்தின் வல்லமையினால?
கண்டிப்பாங்க சிஸ்டர், இருக்குது. அது எல்லாருக்குமே, எல்லா மேரிடான ஒவ்வொரு அ பொம்பளைங்க எல்லாருக்குமே, எல்லா லேடிஸ்க்குமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம் தான் அது வந்து. இன்னொரு வீட்டுக்கு புதுசா நம்ம போறோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க நம்ம சமாளிக்கணும். இன்னொருத்தவங்க வேற ஒரு லைஃப், வேற மாதிரி, அதுல மாமியார், இது எல்லாருக்குமே வர பிரச்சனைகள் தான், பிரச்சனை தான் கண்டிப்பா. அதை நானும் பார்த்தேன். அஹ் எனக்கு நைன்டீன் இயர்ஸ்லயே வந்துட்டு மேரேஜ் ஆனிச்சு. அப்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணாங்க. எங்க அத்தை, என்னோட அத்தை தான், அப்பா கூட பிறந்தவங்க தான், ரிலேட்டிவ்ஸ் தான். ஆஹ் அவங்க சொந்தமாவே இருந்தாலுமே வந்து ஸ்டார்டிங்ல எனக்கு பயம், அத எப்படி இது பண்றது அப்படின்ட்டு. நிறைய கஷ்டம். அஹ் விரும்பி கல்யாணம் பண்ணதுனால நிறைய நிறைய சவால்லாம் இருந்துச்சு. பயந்தேன். அஹ் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. இதெல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்த ப்ராப்ளம். அதுக்கப்புறம் ஆஹ் நான் ஒண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் ஒரு இதுல மாதா டிவில பார்க்கும்போது அப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, நாம மத்தவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை வந்து நாம கொடுக்கணும். இதை வந்து ஒண்ணு கத்துக்கிட்டது. ஆஹ் இது போல ரெண்டு மூணு இது கேரளால டிவைனுக்கு போயிருந்தோம், ஃபேமிலியோட போயிருந்தோம். அங்கேயும் அதே போல ஒரு இடத்துல கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அங்கேயும் அந்த இது பிரச்சனை சொன்னாங்க. இதே வார்த்தை, நாம மத்தவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோமோ முதல்ல நாம அதை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஒரே பாயிண்ட இப்ப வரைக்கும் அவங்க கிட்டன்னு இல்ல, எல்லார்கிட்டயுமே இப்ப வரைக்கும் எதிர் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து அது நம்ம லைஃபே நமக்கு கொடுக்குது. நான் வந்து ஒருத்தவங்க கிட்ட எனக்கு அன்பா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா முதல்ல நான் அன்பா இருக்கணும். நான் அந்த தப்ப செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சேன்னா முதல்ல அவங்க செய்யக்கூடாதுன்னா நான் அதை செய்யக்கூடாது. இத ஃபாலோ பண்ண ஆஹ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல லைஃப் போயிட்டு இருக்கு. இது வந்து வீட்லயும் இல்ல, வெளியிலயுமே இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்ப நான் ஒரு எனக்கு அந்த மரியாதை அவங்கள்ட்ட இருந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த மரியாதையை ஆஹ் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவேன். அப்ப எனக்கு அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் இல்லையா? இதுதான் கொடுத்தா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
அது நான் வந்து எனக்கு அஹ் சர்ச்சில் தான் அவங்க சொன்ன அந்த இது போதனையில அது தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒரு வார்த்தை கிடைச்சது எனக்கு, அவரே சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டேன்.
இந்த பொன்மொழி இது வந்து கோல்டன் ரூல் அப்படின்னு நம்ம சொல்றோம். பைபிள்ல இருக்குது, மத்தேயு நற்செய்தியில நம்ம பார்க்கலாம். பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ விரும்புகிறாயோ அதையே நீயும் அடுத்தவர்களுக்கு செய்வாயாக.
உம்
ஆஹ் சூப்பர் அக்கா, ஒரு நல்ல ஒரு கோல்டன் ரூல் வந்து உங்க லைஃப்ல ஃபாலோ பண்றீங்க. அதனாலதான் முகத்துல இவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு வந்து ஒரு ஆஹ் நிறைவான நிம்மதியான சந்தோஷமான ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃப்பை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சந்தோஷம். சரி, இப்போ நாம நம்மளோட சவால் பற்றி பேச போறோம். அதாவது மேய்ப்பன் செய்தி சேனல்ல இருந்து தர ஒரு ஹண்ட்ரட் சவால்கள் நிறைந்த ஒரு பாக்ஸ் என்கிட்ட இருக்குது, சரிங்களா? அந்த பாக்ஸ் இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவேன். அதுல இருந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு சவால் எடுப்பேன். அப்படி ஒரு மூணு சவால் நான் எடுப்பேன். அந்த மூணுல எதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம், இதை ஃபாலோ செஞ்சு இந்த தியாகம் செஞ்சு நான் இயேசுவோட இந்த வருட உம் இந்த ஆஹ் தவக்காலத்துல பயணிக்கலாம் அப்படின்னு நீங்க எதை விரும்பி எடுக்கிறீங்களோ அதை நீங்க செலக்ட் பண்ணலாம். சரிங்களா?
சரிங்க சிஸ்டர்.
ஓகே, சவால் பாக்ஸை ஓபன் பண்ணலாமா?
கண்டிப்பா.
ரெடியா? ஓகே. ஸோ மேய்ப்பன் செய்தி தர சவால் பாக்ஸ் இது. ஓகேவா? எஸ்.
ஆ சரிங்க சிஸ்டர்.
ஸோ உங்களுக்கான சவால் இது உள்ள இருக்குது. இப்ப நான் எடுக்கிறேன் உங்களுக்கான சவால் என்ன அப்படின்ட்டு. ஓகே, ஒன்று, பத்து வரிகள் உங்கள் குடும்பத்திற்காக ஒரு சிறு ஜெபம் எழுதுக. டென் லைன்ஸ்ல உங்க ஃபேமிலிக்காக வேண்டி ஒரு ஜெபம் எழுதுதல். இது வந்து ஒரு நாளைக்கான ஒரு டாஸ்க். ஏதாவது ஒரு நாள்ல நீங்க இதை செஞ்சுட்டு ம் ஓகே. அடுத்த சவால், ஒரு நாள் முழுவதும் நெற்றியில் திருநீறு அணிந்திருத்தல். ஒரு நாள் முழுவதும்
ம்.
திருநீறு திருநீறு அணிந்திருத்தல். இப்ப நம்ம காலையில திருநீர் வைப்போம் இல்லைங்களா? திருநீறு
ம்.
ஏ ஒன் டே ஃபுல்லா நீங்க தூங்க போற வரைக்கும்.
புரியுது. ம். நமக்கு என்ன திருநீர் இருக்க போது? நமக்கு என்னங்க சிஸ்டர் திருநீர் யூஸ் பண்ணணும்? இந்த சாம்பல் புதன் அன்னைக்கு குடுக்குறாங்களே அதுவா?
விபூதி பூதன். ஆமா ஆமா ஆமா. உம் விபூதி பூதன் அன்னைக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நம்ம வாங்குறோம் இல்லைங்களா?
ம்.
அதுதான் நம்ம தவக்காலத்துல யூஸ்வலி நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். நான்லாம் பொட்டு போல இப்படி வைப்பேன், எண்ணெயில குழப்பி இந்த இடத்துல வச்சிருப்பேன்.
ஆமா.
உம் ஓகே, இப்ப வை இப்ப வைக்கிறது இல்ல.
ஆமா.
ஓகே, அடுத்து மூன்றாவது ஒரு சவால்.
கண்டிப்பா.
இந்த சவால் ஈஸியா இருக்கணுமா இல்ல ரொம்ப டஃப்பா இருக்கணுமான்னு எதிர்பார்க்கறீங்களா?
என்ன வருதோ அதுதானே.
ஓகே, அடுத்து அடுத்து விவிலியத்தில் ஒரு புத்தகமாவது வாசிப்பது. Not one chapter, ஒரு புத்தகம். ஓகேங்களா? இப்போ வந்து ஏதாவது ஆஹ் ஒரு புத்தகம்.
ஒரு புத் ம்.
ஆஹ் ஓகே. இந்த மூன்று சவால் உங்க ஃபேமிலிக்காக ஒரு பத்து லைன்ல ப்ரேயர் எழுதுறது, ஒரு நாள் ஃபுல்லா நீங்க வந்து ஆஹ் திருநீறு அணிந்திருத்தல், அடுத்து லாஸ்டா வந்து ஆஹ் திருவிவிலியத்திலிருந்து ஏதாவது ஒரு புத்தகம் ஃபுல்லா படிச்சு முடிக்கிறது. இந்த மூன்றுல எதை நீங்க சவாலா எடுத்து செய்ய போறீங்க?
ம்.
ஏதாவது ஒன்று.
ஆம். என்னோட குடும்பத்துக்காக பிரேயர் எழுதுறது.
ஓகே
ஏன்னா பைபிள் வந்து நம்ம எப்பவுமே படிப்போம். அதனால அதுல படிப்போம். குடும்பத்துக்காக பிரேயர்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்போ நீங்க வந்து ஆஹ் இந்த ப்ரேயர் எழுதும் பொழுது நீங்க யாரெல்லாம் நினைச்சு பாத்தீங்க? அவங்கள நினைச்சு பார்க்கும்பொழுது எல்லாமே பாசிட்டிவா வந்துச்சா, இல்ல அவங்களுக்காக ப்ரேயர் பண்ண தோணுச்சா, இல்ல வேண்டான்னு தோணுச்சா, இல்ல வேற ஏதாவது இன்சிடென்ட் ஞாபகம் வந்துச்சா, இல்ல உங்களால ப்ரேயர் எழுத முடிஞ்சுதா? ஆஹ் அப்படி முடியலன்னா அதுக்கு என்ன வந்து உங்களுக்கு வந்து தடையா இருந்துச்சு? அது மாதிரியான ஒரு சின்ன ஷேரிங் வந்து இருக்கும். நாம அதை வந்து நம்ம லேட்டரானு வச்சுப்போம். அது உங்களோட ஒரு சின்ன பகிர்தலான ஒரு வீடியோவா இருக்கலாம், அல்லது நீங்க ப்ரேயர் எழுதிட்டு அந்த ஒரு காப்பியை எங்களுக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்து கூட நீங்க அனுப்பலாம்.
ம்.
சரிங்களா? அதை நம்ம திரும்பவும் மீட் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த ஒரு சவால் நீங்க ஒரு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல இதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அதோட அனுபவத்தை பற்றி எங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க later on.
ம்.
Okay,
Thank you sister. ம்.
okay, fine. சரி, ஆஹ் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஏதாவது சொல்ல விரும்புறது கண்டிப்பா சொல்லணுங்க சிஸ்டர். ஏன்னா தவக்காலத்துல நீங்க பேசின ஒரு பாயிண்ட் இடையில இதை பத்தி நான் பேசணும்னு நினைச்சேன். ஆஹ் தவக்காலத்துல நிறைய பக்தி முயற்சி எல்லாம் செய்வாங்க. எல்லா பக்தி முயற்சி எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு வழி வழியா எல்லாருமே பண்ற விஷயம்தான். எதையுமே குறை சொல்லல, ஆஹ் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆஹ் அதுக்காக சொல்லுவாங்க. இது வந்து எனக்கே உள்ள டவுட்டு. ஆஹ் அப்ப வந்து திரு இது பொட்டு வைக்க மாட்டாங்க சில பேரு, பூ வைக்க மாட்டாங்க சில பேரு, ஆஹ் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி சில இது மட்டும் பண்ணுவாங்க. அதை விட முக்கியமா இது எதையுமே நான் இப்படி பண்ணக்கூடாது அதெல்லாம் சொல்ல வரல. இன்னொன்னு வந்துட்டு ஆஹ் இந்த நாட்கள்ல மட்டும் அமைதியா இருப்பாங்க. அத கவனிச்சிருக்கேன். அமைதியா இருப்பாங்க, பொறுமையா இருப்பாங்க, கோவப்பட மாட்டாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்க. சோ இது எல்லாமே வந்து அதாவது இந்த நான் சொல்றது நம்மளோட மென்டல் ஹெல்த் சம்பந்தமா, ஆஹ் நம்ம கோவப்படக்கூடாது. ஆஹ் இந்த இப்ப நான் சொன்னது கோவப்பட மாட்டேன் மத்தவங்கள, இது எல்லாத்தையுமே டெய்லி லைஃப்ல ஃபாலோ பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேர் குடிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க.
நிச்சயமா
ஸோ அதையுமே கூட ரெகுலர் லைஃப்ல அதை ஃபாலோ பண்ணா நமக்கும் நல்லது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு நான் நிறைய நாள் யோசிப்பேன்.
அப்படி ஃபாலோ பண்ணிட்டா எல்லா நாளும் நமக்கு ஈஸியா இருக்கும்.
அத மட்டும் தவக்காலத்துல
ஓகே,
ஆஹ் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆமா.
அப்போ எல்லாருமே ஆசைப்படுறாங்க ஒரு சில விஷயங்கள்லாம் லைஃப் லாங் நான் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும், நம்மள்ட்ட இருந்து களையணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை அவங்களோட பலவீனம் திரும்பவும் அதை அவங்க செய்யறாங்க.
உம்
ஆஹ் அப்படி நமக்கு தெரிந்த எல்லா நபர்களுக்காகவும் நம்மளோட ஸ்பெஷல் ப்ரேயர் பண்ணிக்கலாம். ம் ஓகே,
ஓகேங்க சிஸ்டர்.
சரி.
ஆஹ் சாப்பிடுறத பத்தி கூட நான் ஒரு பைபிள்ல ஒண்ணு கொரிந்தியர் எட்டு எட்டுல பார்த்தேன். எனக்கு அது டவுட் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அது நான்வெஜ் சாப்பிடுறது அது வந்து காலங்காலமா எல்லாரோட நம்பிக்கை, அதை நான் எதுவும் சொல்லல. ஆனா அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, அ என்னன்னா, இப்ப நான் கடவு கடவுள் படைச்சது இங்க எல்லாமே கடவுள் படைச்சதுதான். அவரோடது நமக்காக ஆசை ஆசையா படைச்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவாளோட ஏவாள் படைச்சதோட அவர் எல்லாத்தையுமே படைக்கிறது முடிஞ்சிருச்சு. எல்லாமே முழுமை அடைஞ்சிருச்சு. ஆஹ் அவர் படைச்சதுல இதை எடுத்துக்க கூடாது, இத சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்மளோட நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லதா இருக்கலாம். இத சொல்லலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். நம்ம ஹெல்த்துக்கு நல்லதா இருக்கும். ஆஹ் சாப்பிடாம இருந்தது, கொஞ்ச நாள் சாப்பிடாம இருந்தோம், நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோம், நம்ம கொலஸ்ட்ரால், சோ இந்த ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாமே தவிர, அதுக்காக நல்லதுக்காக இருக்கலாமே தவிர, ஆஹ் இது வந்து இதன் மூலியமா நம்ம கடவுள் நமக்கு நல்லது பண்ணுவாரு, நம்மளோட பாவங்களை மன்னிப்பாரோ, இல்ல நமக்காக ஏதாவது செய்வாரோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இதுல இருக்காது. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒண்ணு கொரிந்தியர் ஆஹ் எட்டு எட்டுல ஆஹ் இது வந்து நான் படைச்சது, அவர் கடவுளால் படைக்கப்பட்டது இது எல்லாமே.
எதுவுமே தீட்டானது அல்ல.
ஆஹ் இது நீங்க உண்ணாமல் இருந்து நீங்க உண் சாப்பிடுறதுனாலயும் எனக்கு எதுவும் ஆக போறதில்ல, சாப்பிடாம இருந்தாலும் எதுவும் குறைய போறதில்ல, எதுவும் நிறைவும் அடைய போறதில்ல. அதனால இதன் மூலியமா வந்து அஹ் கடவுளை இது பண்றது அப்படிங்கறது மாதிரி ஒண்ணு நான் படிச்சேன். அஹ் அதன் மூலியமா சொல்ல வர்றது இதுதான்.
அது
சாப்பிடுறதுனா இது ஸ்டாப், இத சாப்பிடாம இருக்கிறதுனால நம்ம கடவுளை அடைஞ்சிட முடியாது, அந்த ஒரு இது கிடையாது. இது இந்த கான்செப்ட் இல்ல. ஹெல்த்துக்காக வேணா இருக்கலாம் அப்படின்னு என்னோட கருத்து.
நீங்க சொல்றது உண்மை.
தவக்காலம் அப்படிங்கிற டாபிக்ங்கிறதுனால இந்த
ஆமா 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 நீங்க சொல்றது உண்மைதான். ஆஹ் அதாவது ஆஹ் வெளியிலிருந்து வருகின்ற எதுவும் மனிதனை தீட்டுப்படுத்தாது. மனிதனுக்குள்ள இருந்து எது வெளியில வருதோ அதுதான் அவனை தீட்டுப்படுத்துதுன்னு ஆண்டவர் சொல்லிருக்காரு இல்லைங்களா?
கரெக்டுங்க சிஸ்டர்.
சோ ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்களாம், வெயில்ல நிறைய நேரம் முட்டி போடுவாங்க, உப்பு மேல முட்டி போடுவாங்க, ரத்தம் வர அளவுக்கு நிப்பாங்க, அப்புறம் சாட்டையால அடிச்சுப்பாங்க, அந்த முள்ளு செஞ்சு அந்த குச்சியால அந்த கயிறால அடிச்சுப்பாங்க.
அதுதான். ஆமா.
தியாகங்கள் அந்த காலத்துல. இப்போ எல்லாம் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது, நடக்கிறது, மாலை போடுறது, குடிக்காம இருக்கிறது. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்க மன திருப்திக்காக தான் ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யறோம் ஒழிய, இது செய்யறதுனால நான் நாற்பது நாள் சாப்பிடாம இருக்கிறதுனால நான் வந்து கடவுளை திருப்திப்படுத்த முடியும், கடவுளை நான் சந்தோஷப்படுத்த முடியும் அப்படி இல்லை. ஆனா அவருக்கு ஆஹ் அவரோட ஒரு சில கட்டளைகளை நிறைவேற்றி, லைக் அடுத்தவங்களை அன்பு செய்யறது, அடுத்தவங்க ஹெல்ப் பண்றது, பத்து கட்டளைகள் அடிப்படி நம்ம நடந்துட்டாலே அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய அருளின் காலமா தான் அமையும். நீங்க சொல்றது ஆஹ் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஓகே, வேற ஜெனிஃபர் அக்கா?
Thank you sister.
Okay okay, thank you thank you. சரி, அப்ப நம்ம மீண்டும் சந்திக்கலாம். ஓகே, இந்த சவாலே சமாளி, சவாலே சமாளி இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்க வந்ததுக்கு, உங்களோட நிறைய இறை அனுபவத்தை சொன்னதுக்கு, ஆஹ் லைஃப்ல இருந்த அனுபவங்கள், உங்களோட ஜப அனுபவங்கள் சொன்னதுக்கு ரொம்ப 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 நன்றி.
ஓகேங்க சிஸ்டர், thank you.
எல்லாமே வந்து ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்களா இருந்துச்சு. ஆஹ் யூஸ்ஃபுல்னு சொல்றதை விட கடவுள் உங்க லைஃப்ல இவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு, அவர் என் லைஃப்லயும் செய்வாரு அப்படின்னு உங்களோட இந்த காணொலியை கேட்கிற பலருக்கு ஆஹ் ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு தேர்ஸ்ட், கடவுள் மேல ஆஹ் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணணும், கடவுள் தருவாரு அப்படின்ற நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஷேரிங்கா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you அக்கா, thank you. God bless you.
நன்றிங்க sister.
God bless you. மீண்டும் சந்திக்கலாம். ஆமா, அதற்கு முன்பு நீங்க வந்து ஒரு பெஸ்ட் சிங்கர், உங்களுக்கு தெரிந்த ஒரு தவக்கால பாட்டு ஒண்ணு பாடலாமா எங்களுக்காக?
கல்வாரிநாதா கல்வாரிநாதா கரை போக்கிடும் கரை சேர்த்திடும். கல்வாரிநாதா கல்வாரிநாதா கரை போக்கிடும் கரை சேர்த்திடும். நான் செய்த பாவம் நின்றாடுதே நிலமாடுதே. நான் செய்த பாவம் நின்றாடுதே ஆடுதே. கல்வாரிநாதா கல்வாரிநாதா கரை போக்கிடும் கரை சேர்த்திடும்.
நன்றி நன்றி நன்றி. ஓகே, கடவுள் இனிமையான குரலை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, நல்லா ஜெபிக்கிற ஒரு தேர்ஸ்ட கொடுத்திருக்கிறாரு, அழகான ஸ்மைல கொடுத்திருக்கிறாரு. நிறைய பிளஸிங்ஸ் உங்க லைஃப்ல. ஆஹ் தொடர்ந்து கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி நன்றி. பாய்.
Thank you.